ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங் வந்து 10 மணி ஆகுது. சின்னவனையும் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு இப்போ தான் வந்து உள்ளே வரேன். இனிமேல் தான் வந்துட்டு நான் வந்து சாப்பிட்ணும். மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி கெலாக்ஸ் தான் வந்து சாப்பிடணும். லஞ்சுக்கு வந்துட்டு லெமன் ரைஸும் பொட்டேட்டோ வந்து ஃப்ரையும் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃப்ரைடேனாவே எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் அதுதான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் வந்து தெரிஞ்ச விஷயமாவே மாறிடுச்சு. லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே பசங்களுக்கு கொடுத்தாச்சு. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நாளாக நான் ரொம்ப அடிக்ஷன் ஆகிட்டேன்னே சொல்லலாம். அது சாப்பிடாம இருக்கவே முடியறதில்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு அட்ராக்ஷனில் ஒரு டேஸ்ட்டு பிடிச்சி போய் அல்லது ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஈஸியாக பட்டுது அப்படின்னா அதை உடனே நம்ம பழக ஆரம்பிச்சிருவோம், சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். திரும்ப அதை விடவே முடியாது. ஸோ பழகிறது அப்படிங்கிறத அட்ராக்ஷனால் ஏதாவது ஒரு விஷயத்த பழகிறோம் அப்படின்னம்னா அது சீக்கிரமாக பழகிக்குவோம். அதுக்கு எந்த ரூல்ஸு இது அதெல்லாம் தேவையில்லை. டக்குன்னு வந்து பழக ஆரம்பிச்சிருவோம். அதை விடுறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ அது மாதிரி தான் எனக்கு இப்போ போயிட்டுருக்கு. நானும் வந்துட்டு காலையில் வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறக்காக அதுக்கு ஒரு சலிப்பு, அது என்ன அரை செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலுப்பு. அதனால் இது டக்குன்னு எடுத்து போட்டு பாலை ஊற்றி சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் விட்ட பாடில்லை. ஸோ அது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதனால தான் வந்து ஏதாவது ஒரு லக்ஸுரி லைஃபுக்கு மாறுறப்போவோ அல்லது ஏதாவது ஒரு புது சர்வீஸை நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்த அந்த லைஃபோட ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறப்போவோ ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்குறப்போவோ ரொம்ப யோசிச்சு தான் வந்து வாங்கணும். ஏன்னா பழைய இதே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து அதையே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப முடியாத பட்சத்துக்கு தான் நம்ம வந்து புதுசுக்கு வந்து மாறணும். புது பழக்கத்துக்கோ புது பொருளுக்கோ நம்ம வந்து இதாகணும். அதனோட கம்ஃபர்டபுள் வந்து நமக்கு பழகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வரவே முடியாது, ரொம்ப கஷ்டம். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், ஏதாவது ஒரு புது பொருளை வாங்குறப்போ புது சர்வீஸை யூஸ் பண்ணுறப்போ லைஃப்லேயே ஒரு ஸ்டேஜ் விட்டு இன்னொரு ஸ்டேஜுக்கு போகிறப்போ ரொம்ப யோசிச்சு தான் வந்து நம்ம போகணும். திரும்ப பழைய ஸ்டேஜுக்கு நம்ம வரவே முடியாது. வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் கண்ட்ரோல் இருந்தால் தான் பழைய இதுக்கு வர முடியும். அதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறேன். என்னென்னா தைராய்டுக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ஞான உதயம்னு சொல்லலாம் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரி, கழுத்தை வந்து பின்னாடியும் முன்னாடியும் மட்டும் பென் பண்ணி இந்த ஒரே ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இழுக்கிறப்ப பார்த்தோம்னா நல்லா ப்ரீத் அவுட் பண்ணணும். ஸோ முன்னாடி வந்துட்டு தலை குனிகிறப்போ நல்லா கொஞ்சம் ப்ரீத் வந்து உள்ளே இழுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் பார்த்தேன். பட் எதுவுமே இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து செஞ்சோம் அப்படின்னம்னா எனக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எல்லாம் கன்ஃபியூஸ் ஆன மாதிரி ஆகிடும். இதுதான் வந்து கான்ஸ்டண்ட்டான நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமு. மற்ற டைமில் ஃப்ரீயாக இருப்பேன். ஆனால் ஒரு சில நாள் ஒரு வாரம் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஏதாவது வேலை வந்துடும். ஸோ இந்த டைமில் வந்து கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். ஸோ அதனால் வந்துட்டு இந்த ஒரே ஒரு எக்ஸசைஸ் மட்டும் இப்போதைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much. Thanks for watching.